அல்லேலூயா. நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் என்ற பாட்டு பாடி கர்த்தரை பாடுவோம். நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். தேவனை உற்சாகமாக பாட்டு பாடி ஆராதிப்போம் நன்றி பலிகளோடு. உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையை தெரிந்தெடுத்தீ. மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி விட்டீ. உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையை தெரிந்தெடுத்தீ. மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி விட்டீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபையை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். அல்லேலூயா. இயேசுப்பா நம்மளை பாதுகாப்பாங்க. வாதைகள் நேர்ந்தாலும் அவர் தான் நம்மை பாதுகாப்பாங்க. அவரை துதித்து பாடுவது எவ்வளவு பாக்கியம் தெரியுமா? அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
பாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே என்னை மறைத்தீர். பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி உதவி செய்தீர். பாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே என்னை மறைத்தீர். பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி உதவி செய்தீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். தேவைகள் நெருக்கி நின்ற போது அற்புதமாக பெருக வைத்தீர். கண்ணீரின் பாதையில் திகைத்த போது கண்மணியே என்று என்னை அழைத்தீர். தேவைகள் நெருக்கி நின்ற போது அற்புதமாக பெருக வைத்தீர். கண்ணீரின் பாதையில் நின்ற என்னை கண்மணியே என்று என்னை அழைத்தீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல ஒரு பாடல்களை கர்த்தருடைய கிருபையினால் சகோதரர் அன்பு மகன் இம்மானுவேல் அவர்கள் பாடினதை நம்மை கேட்டோம். ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் எல்லாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பான சகோதர சகோதரிகளையும் வாலிபர்களையும் சிறிய குழந்தைகளையும் இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு வாரங்களிலும் எங்களுடைய செய்திகளை நாங்கள் அனுப்புகிறோம். நீங்கள் அதை பார்த்து ரசித்து ருசித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். கர்த்தருடைய திருநாமம் மகிமைப்படும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இந்த பரிசுத்தமான உயிர்த்தெழுந்தல் ஆராதனை நாளிலே உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறார். மன்னா. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல்ல ஆவியை கட்டளையிட்டீர், அவர்கள் வாய்க்கு உம்முடைய மன்னாவை அருளி அவர்கள் தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்தீர். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் எகிப்திலிருந்து அழைத்து வரும் பொழுது அவர்களுக்கு நாற்பது வருஷம் மன்னாவை கொடுத்தார். நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்தின்படி இப்படி நாற்பது வருஷமாக வனாந்தரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை. அல்லேலூயா. ஆண்டவருடைய திருநாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, நாற்பது வருஷங்கள் அழைத்து வந்த பாதைகளிலே பார்க்கும் பொழுது வனாந்தர பாதை. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை நேசிக்கிறவர்களே, வனாந்தரமான ஒரு வாழ்க்கையிலே ஆண்டவர் அவர்களை போஷித்திருக்கிறார் என்றால் நம்மையும் போஷிப்பார் என்று நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும்.
நாற்பது வருஷங்கள் போஷித்த தேவன் நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய குறைவுகளை, நம்முடைய தேவைகளை அவர் அதிகமாக போஷிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இருக்கிறாங்க ஏசப்பா. ஆமென். சின்ன சின்ன காரியங்களை குறித்து நாம் சோர்ந்து போகக்கூடாது. அநேக வேத வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் எழுதி கொடுக்கிற வார்த்தையெல்லாம் நமக்கு நல்ல போசாக்கா இருக்கு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்ட பொழுது ஆண்டவருடைய வேத வசனத்தின் மீது எவ்வளவு தாகமாக இருந்தோம். அந்த வசனத்தை அப்படியே ரசித்தோம், ருசித்தோம். அது மீது அவ்வளவு அன்பு வைத்திருந்தோம். காலங்கள் கடந்து போன பிறகு நாம் சில நேரத்திலே சோர்ந்து போகிறோம். ஆண்டவர் நமக்கு செய்வாங்களா, செய்ய மாட்டாங்களா என்ற மனம் நமக்கு பல குழப்பங்களை கொண்டு வருகிறது. தேவனாகிய கர்த்தர் சொன்னதை செய்கிற ஒரு ஆண்டவர், அவருடைய வார்த்தை நமக்கு ஜீவன் உள்ளவைகளாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை சத்துருவானவனே சில இடத்துல சோதிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கல்லை அப்பமாக்கு என்று சொல்லி பிசாசு இயேசுவை சோதிக்கிறார். அநேக இடத்துல பரீட்சையிலையும் இயேசு சொன்னார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் பிழைக்கிறவன் அல்ல, கர்த்தராகிய ஆண்டவரிடத்திலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மன்னா என்றால் ஆண்டவருடைய வார்த்தை புதிய ஏற்பாட்டில். ஆக அந்த வார்த்தையை நாம் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ, வாசிக்கிறோமோ, அதை நம்புகிறோமோ, அந்த வார்த்தை நம்மளை பிழைக்க செய்கிறது. அது ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது, சொன்னதை செய்து முடிக்கிறது. எவ்வளவு வாக்குத்தத்தங்களை ஏசப்பா நமக்கு தந்திருக்காங்க. பிதாவாகிய தேவன் எவ்வளவு வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறாங்க. அந்த வாக்குத்தத்தம் ஒன்று ஒன்றும் நமக்குத்தான். ஏன் நீங்க கவலைப்படணும்? ஏன் நீங்க பாரப்படணும்? ஏன் நீங்க விசனப்படணும்? இதெல்லாம் நம்முடையதல்ல. ஆண்டுடைய வார்த்தையை ருசித்து பாருங்கள். சங்கீதக்கார தாவீது அப்படி சொல்லியிருக்கிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். பல நேரங்கள்ல ஆண்டுடைய வசனத்தை நாம் ருசித்து தான் நம்ம வாழ்க்கையை சரிப்படுத்த முடியும். யோவான் எழுதின யோவான் புஸ்தகம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய நாலாவது புஸ்தகம், யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் முப்பத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இந்த அப்பத்தை இப்பொழுது எங்களுக்கு தர வேண்டும் என்றார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய சீசர்கள் ஆண்டவருடைய இந்த மாமிசமான அப்பத்தை பார்க்கிறோம். ஆனா இயேசு சொல்லுகிற பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவே ஜீவ அப்பம். இயேசு சொல்லுகிறார் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே, நீங்கள் என்னை கண்டிருந்தும் விசுவாசியாமல் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் இந்த உலகத்தில் விசுவாசிக்க வேண்டும். இயேசப்பாவுடைய வேத வசனத்தை வாசிக்கிற நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவர்களுக்குத்தான் ஆண்டவர் அந்த நன்மையான காரியத்தை நமக்கு செய்வார். இயேசு சொன்னது போல முப்பத்தி ஏழாம் வசனத்திலே, பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்துக்கு வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. பாருங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒரு குருடன் கேட்கிறான், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி. இப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த குருடனுடைய கூப்பிட்டு அவனுக்கு கண்ணை என்ன பண்ணுகிறார்? அவருடைய கையை வைத்து தொட்டு அவனை சுகமாக்குகிறார். குஷ்டரோகிகள் எல்லாம் ஓடி வருகிறார்கள், இயேசுவே எங்களை குணமாக்கும் என்று சொல்லி. ஆண்டவர் அந்த பத்து குஷ்டரோகிகளையும் அவர் சுகமாக்கித்தான் அனுப்பினார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் ஒரு நாளும் நம்மை புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே தான் வந்தேன். ஒரு ஒரு மூலியமாகத்தான் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை எனக்கு சொன்னார்கள். நான் இயேசுவை நம்பி போனேன். ரெண்டு காலும் முடியாதவனாக கடந்து போனேன். ஆண்டவரை நம்பினேன். எனக்கு யாருமே சுகம் தர முடியல. மருத்துவ ரீதியாக கூட என்னால் விடுதலை செய்ய முடியல. ஏசப்பா நம்பி போனதுனால என்னை அவர் சுகமாக்கினாங்க. இன்னைக்கு உங்க மத்தியில நான் நிக்கிறது காரணம் ஏசப்பா தான். இப்ப ஏசப்பா யாரையும் புறந்தள்ளுகிற ஒரு தெய்வம் அல்ல என்பதை நாம் உணர வேண்டும். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேங்கிறார். இப்ப பிதாவாகிய தேவன் நம்மை முன்குறிச்சிருக்கிறபடினாலதான் பிதா யாரெல்லாம் முன்குறிச்சாரோ அவர்களெல்லாம் இயேசுகிட்ட வருகிறாங்க. அப்ப இயேசுகிட்ட நம்ம வருகிறோம் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் பிதாவாகிய தேவன் நம்மை முன்குறிச்சிருக்கிறார்.
அப்பா சொல்றாங்க, மகனே இன்னார் வந்தா இதை கொடுத்துரு, இவங்களுக்கு இதை செய்யு அப்படின்னு நாம நம்ம பையன்கிட்ட சொல்லிட்டு போகும்போது அவங்க வந்தோடனே நம்ம பையன் கொடுக்கறான். காரணம் என்ன? அப்பா சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. பிதாவாகிய தேவன் அப்படித்தான். இயேசுகிட்ட யாரெல்லாம் அவரிடத்துக்கு வருவாங்களோ அதெல்லாம் பிதாவாகிய தேவன் முன்குறிச்சிருக்கிறார். நம்மை முன்குறிச்சதுனாலதான் ஏசப்பா நம்மளை தேடி வந்திருக்கிறாங்க இல்லையா? கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு சொல்லுகிறார், அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது. அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒவ்வொரு மனிதரும் ஸ்தோத்திரம் ஆண்டவரை விட்டு சோத்திரம் வெளி விலகி போகக்கூடாது என்பது. சோத்திரம் சகேயு வரும், சகேயு வீட்டுக்கு இயேசு வரும்போது சொல்லுகிறார், இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது. இயேசு கிறிஸ்து இழந்து போனதை ரட்சிக்கவும் மீட்கவுமே வந்திருக்கிறார். அவ்வளோ பேர் இருக்கும் பொழுது சகேயு மாத்திரம் பாருங்க, இயேசுவை பார்க்க ஆசைப்பட்டார். அப்ப ஆசைப்பட்ட அந்த இயேசுவை இயேசு சந்திக்காம போனாரா? சந்தித்தார். நீங்கள் அன்பு பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இயேசப்பாவை எப்படியாவது பார்க்கணும், அவங்க கூட பேசணும், என் குறைகளெல்லாம் சொல்லணும், என்னுடைய சோத்திரம் சூழ்நிலையெல்லாம் அவங்ககிட்ட சொல்லணும் அப்படி நீங்க நினைச்சாவே போதும், இயேசப்பா உங்களை தேடி சந்தித்து உங்க குறைகளெல்லாம் நிறைவேற்றுவாங்க. என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து ஜீவ அப்பம் நானே என்று சொன்னார். ஆண்டவருடைய வார்த்தையை ரசிங்க, அதை விசுவாசிங்க, ருசிங்க, அது உங்களுக்கு ஜீவனை தரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் இந்த செய்திகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you, brother and children. God bless you.